தூத்துக்குடி கிழக்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட மாப்பிள்ளையூரணி எழில்வேந்தன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மன்றத்தின் சார்பில் மாப்பிள்ளையூரணி கிளை சே கிளை பொருளாளர் டி ஆர் மணி ஏற்பாட்டில் நடந்த நிகழ்ச்சியில் மாப்பிள்ளையூரணி கிராம எம்ஜிஆர் மன்ற தலைவர் எம் எஸ் ஆறுமுகசாமி, கிளைக்கழக அவைத்தலைவர் ஐயப்பசாமி, கிளைக்கழக செயலாளர் தங்கமாரியப்பன், பிரதிநிதி பொன்ராஜ், தங்க பலவேசம், முன்னாள் கிளை செயலாளர் மாணிக்கவேல், பாண்டி நாடார், காசி நாடார்,
இந்த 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 இங்க பாருங்க, அப்படியே அப்படி போங்க, பக்கத்துல போங்க.
மூத்த உறுப்பினர்
அருணாசல நாடார், கசமுத்து நாடார்,
அனைத்து அண்ணா திராவிட
பொன்மாரி உட்பட ஏராளமான அதிமுகவினர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு ஆயிரம் பேர்களுக்கு ஆயிரம் பேர்களுக்கு இனிப்பு சர்க்கரை பொங்கல் வழங்கி விழாவை சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பற்றி தெரிவிக்கிறார்கள். மூத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் உறுப்பினர்
கொஞ்சம் போகணும், அரை அடி. வைடா வெளியா என்னடா வாங்கிட்டு வா.
இருக்கும் பொதுமக்களும் கழக உடன்பிறப்புகளும் வந்து இனிப்பு வாங்கிச் செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
விடுங்க, இன்னொரு கரண்டி விடுங்க.
இந்த அடி ஒட்ட கிண்டுங்க, அடி ஒட்ட.
தண்ணி ரொம்ப ஜாஸ்தி. விடுங்க.
கரண்டி கரண்டி இந்தா, இந்தாங்க கரண்டி.
ஏக்கா இந்தாங்க ஏக்கா. இல்ல, இது ரெண்டு ரெண்டு கரண்டி வைங்க, அப்பதான் காணும். ஒரு கரண்டி காணாது.
அடி ஒட்ட கலக்குங்க.
ரெண்டு கரண்டி வைங்க.
அப்போ வா.
அது அப்படியே சிந்திருப்பா, அப்படியே கொடுங்க.
வைங்க
காணும்.
வைங்க வைங்க வைங்க, ஊத்தாரேன்.
கப்பு அங்க அவங்ககிட்ட தள்ளி வையாங்க. இங்க கப்பு வந்து அவன் சைடு போட்டோம்.
வாங்கிடுமா?
அப்பா அங்க தள்ளி, அப்பா அங்க தள்ளி.
கப்பு அவன் சைடு போட்டோம்.
அவன் என்ன கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு, ஆளுங்க கொடுத்தாச்சுதான்.
வேற சின்ன ஒரு சின்ன எடுத்து.
தண்ணி
வா. இது வேண்டாம், இப்ப பின்ன எடுத்து வரேன்.
டீ இருந்துன்னு அந்த கரண்டி சரி.
Number number sir. என் பால் என் நண்பன்ல.
வை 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 வை.